Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Taste Daily. Taste the Daily.
P D Voice நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். யார் அதிகாரம் கொடுத்தது? கொந்தளித்த உயர்நீதிமன்றம். உயர்நீதிமன்றம் கொந்தளிக்கும் அளவிற்கு அந்த செயலை செய்தது யார்? புரட்சி பாரத கட்சியின் எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி. ஆண்டர்சன் பேட்டையில் பயங்கரமான ஒரு போராட்ட களமாகவே அந்த களம் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இரண்டு நாட்களாகவே மக்களுடைய கூட்டம், அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்கள், அந்த பகுதியில வசிக்கக்கூடிய அந்த மக்கள் கூட்டத்தையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த கூட்டம் எதுக்காக வந்துச்சு அப்படின்னா பூவை ஜெகன்மூர்த்திக்கான கூட்டமா இருந்துச்சு. பூவை ஜெகன்மூர்த்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர். பெரும்பாலும் சென்னை உள்ளடக்கிய பகுதிகளில் ரொம்பவும் பிரபலமான நபர் தான் அவர். இன்றைக்கு வரைக்கும் செய்தி ஊடகங்கள்ல தற்போது அதிகமாக வரக்கூடிய செய்தி அவரை பத்தி ஏன் வருது அப்படின்னா, ஒரு காதல் ஜோடியுடைய விவகாரத்துல அவருடைய தலையீடும் ஒரு காவல்துறை உயர் அதிகாரியுடைய தலையீடு தான் முக்கியமான ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. காதலிக்கக்கூடிய அந்த பையனுடைய தம்பியை பதினேழு வயதுடைய அந்த சிறுவனை கடத்தினதாக தான் அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசு தரப்புல தான் அதற்கான வாதங்கள்லாம் இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் வாதங்கள்லாம் நடந்துச்சு. தற்போது நம்ம செய்தியாக கூட பார்த்துருப்போம். உயர்நீதிமன்றம் கடுமையாக கொந்தளிச்சதையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த பதினேழு வயது சிறுவனை ஏடிஜிபியுடைய அந்த வாகனத்துல கடத்தினதான் அந்த வழக்கு வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஏடிஜிபியும் கைது செய்யப்பட்டிருக்கார். அதற்கான உத்தரவும் உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த வழக்கை ஒட்டுமொத்தமா விசாரிச்சது நீதிபதி வேல்முருகன் தான். நீதிபதிக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் தென்பட்டுச்சு. நீதிமன்ற அந்த அறையிற்குள்ள ஏன் இத்தனை மக்கள், ஏன் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு ஷாக்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்ல இருந்து ஜெகன்மூர்த்தி வர வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவாளர்களுடைய கூட்டமாகவே இருந்துச்சு. அது நீதிபதிக்கு ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. சாதாரண எம்எல்ஏ ஏன் நீதிமன்றத்துக்குள்ள இவ்வளோ பேரை கூட்டு வராரு, கட்சி பொதுக்கூட்டமா இல்லை கட்சி விழாக்களா அப்படிங்கிற ஒரு ஒரு கோபம் நீதிபதிக்கு கடுமையான கோபம். ஒரு நீதிமன்றத்திற்கு எல்லாரும் வருவாங்க போவாங்க, எல்லாரும் ஆஜராவாங்க போவாங்க. விஐபிலேருந்து விவிஐபி வரைக்கும் நீதிமன்றத்துக்கு வந்துட்டு போக தான் இருக்காங்க. அதிகாரிகளும் வந்துட்டு போக தான் இருக்காங்க. இவர் ஒரு எம்எல்ஏ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், குறைந்தது ஐந்து ஆண்டு காலம் தான் அதிகாரத்தில் இருக்க முடியும். இவருக்கு நீதிமன்ற அறையிற்குள்ள இவ்வளோ ஒரு கூட்டமா, இவ்வளோ பேர் ஏன் வராங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான கோபம். இதுக்கப்புறம் தான் அந்த வழக்கு விசாரணை மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடிச்சிருக்கு. நீதிபதி வேல்முருகன் அரசு தரப்பு வாதங்களை கேட்டுட்டு கடுமையா பூவை ஜெகன்மூர்த்தியை விளாசி எடுத்திருக்காரு, கொட்டு வச்சிருக்காருன்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கா மக்கள் உங்களை வாக்களித்தார்கள், கட்ட பஞ்சாயத்து செய்வதற்காகவா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஒரு எம்எல்ஏன்னு உணர்ந்து செயல்பட மாட்டீங்களா? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் நீதிபதி வைக்க ஜெகன்மூர்த்தியுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்கன்னே நம்ம சொல்லலாம். ஆனா இந்த வழக்கு ஒரு முன்ஜாமீனுக்காக இன்று ஆஜரான வழக்கு தான் இது. அந்த முன்ஜாமீன் கோரி தான் இவர் நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு. குறிப்பா குற்றவாளிகளை வந்து நீதிமன்றம் தப்பிக்க வைக்காது, நீதிமன்றம் கண்ணை மூடிக்கொண்டு இருக்காது, குற்றவாளிகளுக்கு ஒருபோதும் நீதிமன்றம் துணை போகாது. நீதிபதியுடைய வார்த்தைகள். உங்க பின்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் ஏன் வராங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீதிமன்றத்துக்குள்ள ஏன் வரீங்க அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. தொடர்ந்து கேள்விகளுக்கு மேல் கேள்வி நீதிபதி வைக்கிறப்ப ஜெகன்மூர்த்தியுடைய அந்த வழக்கறிஞர் தரப்பு திணறினதையும் நீதிமன்றத்துல பார்க்க முடிஞ்சதாக ஒரு தகவல். ஒரு எம்எல்ஏவே ஒரு வழக்குக்கு ஒத்துழைப்பு தரல அப்படின்னா சாதாரண மக்கள் எப்படி தருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீதிமன்றம் முன் வச்சிருக்காங்க. உங்களுக்கான எம்எல்ஏ பதவி நீங்க தவறான முறையில பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆஜராகக்கூடிய அந்த வழக்குடைய பின்னணி உங்களுக்கு தெரியுமா? நீங்க எந்த தொகுதி எம்எல்ஏ, எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்க, இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு நீதிபதி. இந்த வழக்கு என்னங்கிறதையே அடையாளப்படுத்தியிருக்காரு நீதிபதி ஜெகன்மூர்த்தி கிட்ட. இது ஒரு ஆள் கடத்தல் வழக்கு, இதுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா எப்படி, ஒரு காவல்துறை அதிகாரியும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி அரசு தரப்புக்கு வாதங்கள் வைக்க நீதிபதிகள் கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா ஒரு வாக்குமூலம் அப்படின்னா முன்னாள் காவல்துறை அதிகாரி மகேஸ்வரி இதுல வந்து அரசு தரப்பு சார்பில் ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறதையும் நம்ம பார்க்கப்படுகிறது. அவருடைய வாக்குமூலம் வைத்து தான் காவல்துறை வந்து விரைவான நடவடிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. அரசு தரப்பு வாதங்களும் அதான் இருந்திருக்கு. மெயின் ரோல்னா அது அந்த மகேஸ்வரிங்கிற அந்த அதிகாரி தான். அவருடைய வாக்குமூலம் தான் நீதிமன்றமும் நீதிபதியும் ஏத்துக்கிட்டத மாதிரி செய்தி வட்டாரங்கள் தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த தொகுதி எம்எல்ஏ பூவை, எவ்வளவு ஓட்டுல நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க. பயங்கரமான ஒரு ரியாக்ஷன், ஷாக் ஆயிட்டாங்க. இந்த கொந்தளிப்புக்கு முக்கியமான காரணம் என்னன்னா நீதிமன்றத்துக்குள்ள அவ்வளவு ஒரு பெரிய கிரௌடு. நேத்து ஆண்டரசன்பேட்டையில காவல்துறையினர் வந்து விசாரணைக்காக சென்ற போது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார்கள். அதை மட்டுமின்றி நிறைய பேர் வந்து கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க. ஜெகன்மூர்த்தி மேல தவறு இல்லை அப்படின்னா ஏன் தலைமறைவாகணுங்கிற ஒரு காரணம் இருக்கு, ஏன் முன்ஜாமீன் கோரணுங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் நமக்கு வருது இல்ல. அதே ஒரு எம்எல்ஏ இவ்வளவு ஒரு விஷயங்களை செய்ய முடியுமா, பதவி துஷ்பிரயோகம் பண்ண முடியுமாங்கிறத நீதிமன்றம் என்ன இப்படி பண்றாங்களே, என்ன இவ்வளவு ஒரு அட்டூழியங்கள் பண்றாங்களே, நீதிமன்றம் ஒரு அட்டூழியமா பாக்குறது. நீதிமன்றத்துடைய இந்த வார்த்தைகள் வைத்து பாக்குறப்ப இதற்கு பின்பு ஒரு பின்னணி இருக்குங்கிறத தெளிவா நமக்கு புரிய வருது. இது ஏடிஜிபிக்கு தொடர்பு இல்லை, ஒரு எம்எல்ஏவா இருக்கனாலதான் ஏடிஜிபி வந்து அடிக்கடி சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு, பூவையாருக்கும் ஏடிஜிபிக்கும் ஏற்பட்டிருக்குங்கிறத ஜெகன்மூர்த்தி தரப்பு வாதங்கள் வைக்கப்படுது. அப்போ நீங்க இவ்வளவு தவறு செய்யல அப்படின்னா இந்த வாதங்கள்லாம் ஏன் வைக்கிறீங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் வருது. அதே போல அந்த பாதிக்கப்பட்ட காதல் ஜோடியுடைய பதினேழு வயதுடைய சிறுவன் தான் மெயினான ஒரு விஷயமா இருக்காரு. கடத்தப்பட்ட அந்த சிறுவனுடைய அண்ணன் பேட்டியெல்லாம் பார்க்க முடியுது. முதல்ல அந்த பையன் என்ன சொல்றான், ஜெகன்மூர்த்திக்கும் சரி போலீஸ் அதிகாரியும் இவங்க எல்லாம் இருக்காங்களா எங்களுக்கு தெரியலங்கிறான். இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்புல கூப்பிட்டாங்க எங்களை, ஆனா சமாதானப்படுத்தி அனுப்பிட்டாங்க, பார்த்து பத்திரமா இருங்க, பாதுகாப்பா இருங்க.
ஜெகன்மூர்த்தி தலையிடலை அப்படின்னா எது எதற்காக ஜெகன்மூர்த்தி உங்களை கூப்பிட்டுருக்கணும், எதற்காக அந்த காவல்துறை அதிகாரி அங்க இருக்கணும் அப்படிங்கிறத பையன் பேட்டி மூலியமாவே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. முதல்ல ஜெகன்மூர்த்தி ஐயா இருக்கிறதே எங்களுக்கு தெரியாதுங்கிற அந்த பையன் இரண்டாவது பேட்டியில சமாதானம் தான் படுத்தினாரு, கூப்பிட்டு வச்சு பேசினாருங்கிறாரு. இல்லாத ஆள் ஏன் உங்களை கூப்பிட்டு பேசணுங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்ல? இல்ல அந்த பையன் இந்த மாதிரி பேச வைக்கப்பட்டாராங்கிற ஒரு கோணத்தையும் காவல்துறை விசாரிப்பாங்க. அதே போல ஒரு காவல்துறை அதிகாரி நீதிமன்ற வாசலிலேயே நீதிமன்றத்திலேயே இன்று கைது செய்யப்பட்டிருக்கார். காவல்துறை வட்டாரத்திலேயே ஒரு பெரிய பரபரப்பான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. டிஜிபி சங்கர் ஜிவாலே ஷாக்கிங்கா ஆன மாதிரிலாம் தகவல் சொன்னாங்க. டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு ஆலோசனை நடத்தப்படுவதாகவும் ஒரு பேச்செல்லாம் வந்துச்சு. ஒரு நீதிமன்றமே ஒரு காவல்துறை உயரதிகாரி குற்றவாளி, அவரை கைது பண்ணுங்கன்னு சொல்லி கைது பண்ணி திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய திருவலங்காடு காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார் அப்படின்னா டிஜிபி தலையிட மாட்டார் பெரும்பாலும். அது என்ன மாதிரியான அவர் தவறு பண்ணியிருக்காருங்கிறத இன்னும் விசாரணை எடுத்து அவருக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் என்ன கொடுக்கலாங்கிறத வேணா ஆலோசனை பண்ணுவாங்களே தவிர அவருக்கு ஆதரவா செயல்படணும், அவருக்கு ஆதரவா காவல்துறை இருக்கணுங்கிறத டிஜிபி ஒருபோதும் களம் இறங்க மாட்டார். நீதிமன்றம் ஏடிஜிபி ஜெயராம் குற்றவாளின்னு உறுதி செய்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் அவர் ஒரு அக்யூஸ்ட், அவரை அழைச்சிட்டும் போயிட்டாங்க, ஒரு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. மேலும் விசாரணை பண்ணி கூடிய விரைவில் சிறையில் அடைக்கக்கூடிய அந்த செய்திகளும் வரும். ஜெகன்மூர்த்தி தரப்பு வாதங்கள் வந்து ஏடிஜிபி தலையிடல, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் அவர் குற்றவாளின்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறத நம்ம முக்கியமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கணும். நீதிமன்றமே குற்றவாளி, அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லி நீதிமன்ற வாசல்ல சீருடையோட அவரை ஜீப்ல அழைச்சிட்டு போறதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கிறப்ப இவரு இவர்களுடைய வாதம் வந்து ஒரு பொய்யான வாதமான தோற்றங்கள் வந்து தெரியுதுங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இதுதான் தற்போது இந்த வழக்குடைய நிலவரமா இருக்கு. இந்த வழக்கு இன்னைக்கு வந்து காவல்துறை அதிகாரியும் சரி ஜெகன்மூர்த்தியும் சரி ஆஜராக்கான முக்கியமான காரணம் என்னன்னா இதற்கான முன்ஜாமீன் விசாரணைக்காக தான் poovai jagan moorthy என்று அழைக்கப்பட்டார். இன்று ஆஜரும் செய்யப்பட்டார். அதே போல காவல்துறை அதிகாரியும் எம்எல்ஏவும் ஒரே நேரத்தில் என்னால் பார்க்க முடியாதுன்னு நீதிபதி ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அதனால தான் தனித்தனியான விசாரணைகளும் நடத்தது, தனித்தனியாகவும் இருவரையும் சந்திக்க முடிஞ்சிச்சு நீதிபதினால. சமீபத்தில் செந்தில் பாலாஜி ஆஜரானாரு, மக்களோ ஆயிரக்கணக்கான தொண்டர்களோ வரல. அதே போல அதிமுக சார்பில் வேலுமணியா இருக்கட்டும், மற்ற விஜயபாஸ்கரா இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் முன்னாள் அமைச்சர்கள் வந்து நீதிமன்றங்களுக்கு வரப்போக இருக்காங்க, பிரபலங்கள் வரப்போக இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப யாருக்குமே வராத கூட்டம் ஏன் இவருக்கு வரணுங்கிறது தான் அங்க ஒரு பெரிய சர்ச்சையான ஒரு விஷயமா மாறினதுக்கான நோக்கமா இருக்கு. இவ்வளவு ஒரு கேள்விகள், இவ்வளவு ஒரு சந்தேகங்களுக்கு மத்தியில இந்த வழக்கை வந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து நீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்காங்க. ஜெகன்மூர்த்தி கைது செய்யப்படுவாரா? ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கு. இதற்கு பின்பு இன்னொரு பின்னணி ஒளிந்திருக்குங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது. மீண்டும் இன்னொரு நேர்காணல்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.